எங்கள் மயில் அவங்க பிறந்த வீட்டுக்கு போகிறாங்க, இந்த மாதிரி சாப்பாடெலாம் கொடுக்க போகாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி எவ்வளோ சொல்லியுமே கேட்காம கேரியரில் சாப்பாடை போட்டுட்டு மாமாக்காக கொடுக்கறதுக்கு போகிறாங்க. அப்படியே போகிற சாக்கில் நம்ம அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அம்மா வீட்டுக்கு போகவே அவங்க அம்மாவும் அவங்களும் உட்காந்து மோர் ஊற்றி அவங்க தங்கச்சியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னம்மா எதுவும் குழம்பு கிழம்பு வைக்கலையா அப்படின்னு கேட்க, எங்கடி சும்மா நாங்கள் ரெண்டு பேரும் தானே வேலை பார்க்குறதுக்கே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்பா எங்கே வேலைக்கு போயிருக்காரா அப்படின்னு கேட்க, அவர் வேலைக்கு போய் கிழிக்க போகிறாரு, நீ வேற சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் சொல்ல, உடனே இவங்களும் அப்படியே சேடாக இருக்கிறாங்க. என்னடி ஒரு மாதிரி இருக்க, உன் மாமியார் வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் கேட்க, அதையுமா கேட்குற நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் பாட்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே யாருக்குமே என்னைய பிடிக்கலமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அந்த ராஜியும் மீனாவும் ஒன்றா சேர்ந்துட்டு எப்போ பார்த்தாலும் குசு குசுன்னு ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்கம்மா, என்னை எதுலையுமே சேர்த்துக்கிற மாட்றாங்க. கோமதியத்தையும் எப்போ பார்த்தாலும் அவங்களோட தான் இருக்காங்க. அரசி, கோமதியத்தை, அதுக்கப்புறம் இந்த ராஜி, மீனா 4 பேரும் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்கம்மா, என்னை எதுலேயுமே சேர்த்துக்கிற மாட்றாங்கன்னு சொல்ல, என்னடி சொல்கிற, அப்போ உன் மாமா அப்படின்னு சொல்ல, அவர் தங்கமானவர்மா, அவர் நான் என்ன சொன்னாலும் கரெக்டுன்னு சொல்கிறாரு, என்னை அவர் தான்மா நல்லா வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்ல, அப்படி தாண்டி இருக்கணும். ஆமாம் ஏன் அப்படி பண்ணுறாங்க, இருந்தால் எல்லோரும் தனித்தனியாக இருக்கணும், இல்லைன்னா எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும், அப்போ உன்னைய மட்டும் ஏன் தனியாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நீ எல்லாரையும் வந்து பிரிச்சிரு தனித்தனியாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே மயிலோட தங்கச்சி சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாடி இருந்தால் ஒன்றா இருக்கணும், இப்படி எதுக்கு இவளை மட்டும் தனியாக விடணும், அதனால தான் சொல்கிறேன் எல்லாரையும் ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு நம்ம பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா அங்கே பிரிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்ல, உடனே என்னடி சொல்கிற, பிரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையா, ஆமாம் அவங்களெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, அப்போ மயிலுக்கு வந்து எண்ணம் இருக்குது இந்த மாதிரி எல்லாரையும் பிரித்து விடணும் அப்படின்னு. உடனே சரி உன் புருஷன் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் நான் சொல்கிறதெல்லாம் எங்கம்மா கேட்குறாரு, நான் சொல்கிற நேரம் ஊன்னு மண்டையாட்டிட்டு அங்கிட்டு போய் தம்பியக்கிட்ட எப்பவும் போல் நடந்துக்கிறாருமா, 2-3 விஷயம் வீட்டில் நடந்துச்சு, இந்த மாதிரி அந்த கதிர் வந்து என்னை ரொம்பவே திட்டிட்டாருமா, அந்த டியூஷன் எடுக்கிற விஷயத்தில் தேவையில்லாமல் நீங்கள் ஏன் மூக்கை நுழைக்கிறீங்க, ராஜி என்னம்மா பண்ணிட்டு போகிறா, உங்களை யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு நான் போய் இவர்கிட்ட இந்த மாதிரி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாருமா என்னைய அப்படின்னு சொல்ல, அப்படியாடி சொன்னார், நீ இதை உன் புருஷன்கிட்டயே சொன்னியா அப்படின்னு கேட்க, அவர்கிட்ட சொல்லி என்ன ஆகப்போகுது, அவர்கிட்ட போய் உங்கள் தம்பிகிட்ட கேளுங்க கேளுங்கன்னு சொன்னதுக்கு ஒன்றுமே கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்ல, முதல்ல ஆரம்பத்தில் எல்லா ஆம்பளைங்களும் அப்படி தாண்டி பிறந்த வீட்டை விட்டே கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்கள மெல்ல மெல்ல கொண்டுட்டு வரணும், நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம எப்படியாவது உன் புருஷனை நம்ம வழிக்கு கொண்டுட்டு வந்துடலாம், எப்படியாவது அந்த குடும்பத்துலேருந்து பிரித்து நீ தனியாக வந்துடு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா அந்த வீட்டுக்கே எல்லாமே செஞ்சுக்கிட்டு கடைசி வரை உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். கடைசியாக உன் நாத்தனார் ஒருத்தி இருக்காளே அரசி, அவளுக்கு எல்லாமே நீ தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த கதிர் பயலும் அந்த செந்தில் பயலும் ஒரு பொருள் கொடுக்க மாட்டாங்க, நீ தான் அப்புறம் நீ எல்லாமே வந்து சீர் சனத்தி எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்துக்க, அதனால் இப்போயே மாப்பிள்ளையை கைக்குள்ளே போட்டு தனியாக போகிற வழியை பாரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டி விட்றாங்க. இதை கேட்டுட்டு இந்த மயிலும் அப்படியாம்மா அப்படிங்கிற பார்க்குறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தால் மீனா வந்து எல்லாருக்கும் பப்ஸு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை சாப்பிட்றதுக்காக வாயில் வைக்கும்போது இந்த மயில் வந்து நின்றுட்டு, நான் எவ்வளோ சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டீங்களா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே மீனாவும் நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. ஏன் அப்போ இதெல்லாம் சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி டெய்லி இப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு என்ன ஆகுறது, எதுனாலும் வீட்டில் சமைச்சு சாப்பிட வேண்டியதானேன்னு சொல்ல, உடனே மீனா வீட்டில் சமைச்சு நம்ம சாப்பிட்டா இதை விற்கிறவங்கெல்லாம் எங்கே போவாங்க, அவங்க வயிற்று பொழப்ப பார்க்க வேணாமா, நம்ம வாங்கினா தானே அவங்களுக்கு வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எல்லாத்துக்குமே பதில் பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிறதையே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, உடனே நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்களா, இதை ஒரு நாள் சாப்பிட்டா தான் என்ன, இது என்ன டெய்லியா நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா நல்லா அடிச்சு விட்றாங்க. உடனே ச்சே நீங்கள் ஏன் தான் அப்படி இருக்கீங்களோ, நீங்கள் படித்தவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னமோ இவங்க மெத்த மேதாவி மாதிரி பேசிட்டு உள்ளே போயிடுறாங்க. நீங்கள் ஒன்று எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கு கூட எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என் ஹெல்த்து தான் முக்கியம், இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு பரு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க சொல்ல, உடனே அரசி என்னது பரு வந்துருமா, என்ன சொல்கிறீங்க, அதான் ஆண்டி பிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்ல, பிம்பிள்ஸ் வந்துருமா, வந்தால் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வெளுத்து வாங்குறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா கேட்குறாங்க கோமதிட்ட, என்னத்தை கேரியர் எடுத்துகிட்டு போக விடாமல் பண்ணிட்டீங்கல்ல மத்தியானம் சாப்பாடுக்குன்னு கேட்க, அதை ஏண்டி கேட்குறா, நான் சொன்னதுக்கு சொன்னதெல்லாம் கேட்காம இவ உங்கள் மாமாவுக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி நான் கேரியர் எடுத்துகிட்டு வரவா மாமா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்குறா. அவர் வேற, நீ எடுத்துகிட்டு வர்றதுனால எங்களுக்கு நேரம் தான் மிச்சமாகுது மயிலு, உனக்கு சிரமமாக இருந்தால் சொல்லுப்பா, வேறு யாரையாவது வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருடி. அதோட இவ சிங்கு சிங்குன்னு இந்த கேரியரை தூக்கிட்டு கிளம்பிட்டா, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறத கேட்டுட்டு, அப்போ அவ்வளோதானா, நீங்கள் ஒன்றும் இல்லையா, அச்சச்சே இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா சொல்ல, போச்சத்தை இனிமேல் எல்லாமே வந்து மயில் தான் பொறுப்பேற்க போகிறாங்க, கடை சாவியும் வாங்க போகிறாங்க, வீட்டு சாவி பீரோ சாவி எல்லாத்தையும் அவங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் இப்படி உட்காந்துட்ருங்க, அத்தைனா ஒரு கெத்து வேணாமா, நீங்கள் சொல்கிறது தானே அவங்க கேட்கணும், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை மீனா இதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன், கண்டிப்பாக நான் இனிமேல் இப்படி இதெல்லாம் இருக்கவே மாட்டேன், இனிமேல் பாரு என் ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்ல, இவங்க போய் காலையில் குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வர்ற மயில் பார்த்துட்டு என்னத்தை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஆமாம் நான் தான் பண்ணுவேன், என் பசங்களுக்கு என் புருஷனுக்கெலாம் என்ன பிடிக்கணும் எனக்கு தான் நல்லா தெரியும், நான் தான் இனிமேல் சமையல் பண்ணுவேன்னு சொல்ல, இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கேட்க, நீ வேணால் வெளியே போய் திண்ணையில் அப்படியே காற்று வாங்கிட்டு இரு, நல்லா காற்று வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கலாய்ச்சி விட்றாங்க. உடனே இந்த மயில் பார்க்குறாங்க, ஐயோ அத்தை என்னால் வேலை செய்யாமல் இருக்கவே முடியாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ எனக்கு மட்டும் வேலை செய்யாமல் இருக்க முடியுமா என்ன, உன்னைய விட சீனியர் நான் தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்ல, உடனே அப்படியே உம்முன்னு மூஞ்சியை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாங்க. இன்றைக்கி மாமா நைட்டு வரவும் நம்ம எப்படியாச்சும் இந்த மாதிரி வெளியில் ஹனிமூன் போகிறத பற்றி நம்ம பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இங்கே சரவணனும் வரவே, மாமா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சரவணனை பார்த்து சொல்ல, என்ன மயில் என்னமோ என்கிட்ட பேசுகிறது மாதிரி இருக்குது, என்னமோ சொல்ல வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்ல, ஆமாம் மாமா இங்கே வாங்கலை, உங்ககிட்ட ஒன்று பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்குறாங்க. அதுக்கு மயில் மாமா நம்ம கல்யாணம் ஆனதுலேருந்து எங்கேயுமே போகல அப்படின்னு சொன்னதுக்கு, நம்ம தான் அன்றைக்கி தியேட்டருக்கு போயிட்டு வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. உடனே தியேட்டருக்கு போனோம், ஆனால் நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒரு கனவு இருந்துச்சு மாமா, நம்ம எங்கேயாவது வெளியில் கொஞ்சம் வெளியில் போகணும் ஹனிமூனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏ மயிலே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லும்போது, நம்ம வேணால் அந்த பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேட்க, உடனே என்னது பக்கத்தில் இருக்கிற ஊரா, நம்ம கொடைக்கானல் ஊட்டி அப்படின்னு வேறு எங்கேயாவது போகலாம் மாமா, ஏதாவது வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, அப்போ தானே அது ஹனிமூன் மாதிரி இருக்கும், பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போனால் அது ஹனிமூன் மாதிரியா இருக்கும், என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சரவணனும் அச்சச்சோ அங்கெல்லாம் போனால் அதிக செலவாகும் மயில், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க, நம்ம குழந்தையெல்லாம் பிறந்துருச்சுன்னா இப்படிலாம் போகவே முடியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை மயில், இது அப்பாட்ட இதை பற்றி கேட்டால் அப்பாவுமே ரொம்ப வருத்தப்படுவாங்க, இப்போ தான் வந்து நிறைய செலவுலாம் பண்ணியிருக்காரு அதுக்கு இதுக்குன்னு, போய் நம்ம அவரை திரும்ப கஷ்டப்படுத்தக்கூடாது மயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மாமா எனக்கு ஹனிமூன் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது மாமா, உங்களோட நான் தனியாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன், ப்ளீஸ் மாமா நம்ம எங்கேயா போகலாம், நீங்கள் மாமாட்ட பேசுங்க, கண்டிப்பாக மாமா ஒத்துக்கிருவார் மாமா, கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா ஒத்துக்கிருவாங்க, இந்த கதிரும் செந்திலும் எது கேட்டாலும் தான் ஒத்துக்கிற மாட்டாங்க, ஆனால் வந்து நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக ஒத்துக்கிருவாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே அது ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, நான் தான் பார்க்குறேனே, உங்களை தானே மாமாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன செஞ்சாலும் அதை ஒன்றுமே சொல்ல மாட்றாரு, ஆனால் கதிரோ செந்திலோ ஏதாவது ஒரு பொருளை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டா கூட இது யார் பண்ண வேலைன்னு சொல்லிட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாரு, அதுலேருந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் சொல்ல, என்னதான் இருந்தாலும் என் தம்பிங்க ரெண்டு பேரும் பாவம் மயில், பாவம் அப்பா இப்படிலாம் வந்து நடந்துக்கிறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலை பார்த்து சொல்ல, உடனே மயிலுக்கு அப்படியே ஒரு மாதிரி போகுது மூஞ்சி. இருந்தாலும் அவங்க பண்ணுறதும் தப்பு தானே மாமா, அதனால தான் மாமாவுக்கு பிடிக்க மாட்டுது, ஏன் அவர் உங்களையும் திட்ட வேண்டியதானே, எதுக்கு உங்களை திட்ட மாட்டுறாரு, நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கீங்க, அதனால தான் உங்களை திட்ட மாட்டுறாரு, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அப்படி இல்லைல்ல, அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சு வச்சுட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மயில் ரெண்டு பேருமே அந்தளவுக்கு தப்பு பெரிய தப்புலாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பண்ணுறாங்க, ஆனால் அப்பா வந்து அவங்க மேலே ஒரு முத்திரையை குத்தி வச்சுருக்கிறாரு, இந்த மாதிரி கதிரும் செந்திலும் என்ன பண்ணாலும் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்காரு, அதனால தான் அப்படி பண்ணுறாருன்னு சொல்லும்போது, அப்போ மாமாவை நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்களா, இருங்க உங்களை நான் மாமாட்ட சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்ல, இங்கே பாரு மயில், இந்த மாதிரி எந்த விஷயம்னாலும் இப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்கன்னா அதை போய் மூணாவது ஆள்கிட்ட சொல்லக்கூடாது, நீ ஃபஸ்ட்டு அதை கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலெல்லாம் அப்படி வந்து நீ சொல்லவே கூடாது சரியா, அன்னைக்கு அப்படி தான் கதிரும் இப்படி உன்கிட்ட கோச்சிக்கிட்டானே, எதுக்காக கோச்சிக்கிட்டான், அந்த மாதிரி டியூஷன் எடுக்கிற விஷயத்த நீயா போய் சொன்னதுனால தான். இது ராஜியே வந்து சொல்லியிருந்தா இந்நேரம் டியூஷன் அவள் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பா. நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலை வந்து யாராவது தட்டி விட்டா எப்படி கோபமாக வரும். ராஜி நல்ல பொண்ணுனால உன்கிட்ட எதுவும் பேசலை. ஆனால் இந்த கதிர் வந்து கொஞ்சம் முரடனால உன்கிட்ட அப்போவே சொல்லிட்டான். அதனால இந்த மாதிரி ரெண்டு பேர்கிட்ட யார்கிட்டயாவது நீ பேசுறியா, அந்த சம்பவத்தை போய் மூணாவது ஆள்கிட்ட நீ சொல்லாத மயில், அது ரொம்ப தப்பு. நீ குடும்பத்தில் இருக்கிறோம், நம்ம எல்லாரும் கூட்டு குடும்பம், தனி குடும்பம் கிடையாது. அதனால தான் எல்லாரும் உன்கிட்ட எரிஞ்சு விழுகிறாங்க. அதனால தான் நான் அன்றைக்கி என் தம்பிகிட்ட கூட போய் எதுவுமே இதை பற்றி பேசலை. நீ இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காத, நீ பண்ணுறது எனக்கே சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு சரவணன் நல்லா திட்டி விட உடனே எங்கள் மயில் அழுகிற மாதிரி வாயை வச்சிடுறாங்க. என்ன மயில் என்னாச்சுன்னு கேட்க, இல்லைங்க நீங்களே என்னை புரிஞ்சுக்கிறல, இல்லை நான் அன்றைக்கி யதார்த்தமாக மாமாவுக்கு தெரியாம தான் சந்தோஷமாக தான் சொன்னேன் தெரியுமா, நீங்களே என்னை இப்போ புரிஞ்சுக்காமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அச்சோ மயில் நீ என்ன மயில் எல்லாத்துக்கும் இப்படி தப்பாகவே எடுத்துக்கிற, இங்கே பாரு நான் உன்னை தப்பாலாம் சொல்லலை, இப்போ சொன்ன பார்த்தியா நான் வந்து வெகுளித்தனமாக அந்த மாதிரி நான் போய் நீங்கள் இப்படி சொன்னீங்க மாமா மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு அதை நான் போய் சொல்ல போகிறேன்னு சொன்ன பார்த்தியா, இந்த மாதிரி தான் சொல்லாதேன்னு சொல்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கேன்னா அதையெல்லாம் போய் நீ வெளியே சொல்லுவியா? அதனால உன்னை யாரும் நல்ல பிள்ளைன்னு நினைக்க மாட்டாங்க. என்ன இவ வந்து இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கா, கோழி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு கெட்டவன் தான் நினைப்பாங்க மயில், இதெல்லாம் மாற்றிக்கன்னு தான் சொன்னேன். என் மேலே ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கன்னு சொல்ல, என்ன மாமா இப்படி சொல்கிறீங்க, உங்களை போய் நான் மன்னிக்கிறதுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை, நான் இனிமேல் என்னை திருத்திக்கிறேன், இனிமேல் நான் வந்து யாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஓட்டவாய் மாதிரி போய் உளற மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுதான் என் மயில் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் சொன்ன விஷயத்த நீங்கள் நாளைக்கு மாமாட்ட சொல்லுவீங்கல்ல அப்படின்னு கேட்க, சரி நான் கொஞ்சம் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் சொல்லிடுறாரு. காலையில் விடியுது, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் சரவணன் நைஸாக பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பா நாங்கள் அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்லைப்பா மயிலை கூட்டிகிட்டு நான் எங்கேயுமே வெளியே போகல, எங்கேயாவது வெளியே போகலான்னு அப்படின்னு சொல்லும்போது, ஏ இது என்னடா என்னடா பர்மிஷன் கேட்டுட்ருக்கா, இது நல்ல விஷயம் தானே, அந்த பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் சமையக்கட்டு சமையக்கட்டுன்னு கிடக்குது, எங்கேயாவது கூட்டிகிட்டு போனால் அதுவும் சந்தோஷப்படும், சரி நீ நல்லபடியாக கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்ல, உடனே இல்லைப்பா பக்கத்தில் எந்த இடம் நல்லாயிருக்கும், ஏதாவது கோயில் கீயிலுக்கு போயிட்டு வர்றீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைப்பா நாங்கள் பக்கத்தில் எங்கேயும் போகிறாப்புல இல்லை, எங்கேயாவது தூரமாக கொடைக்கானல் ஊட்டின்னு தனியாக அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே நம்ம பாண்டியனோட முகமே மாறிடுது. இங்கே எல்லாருமே ஷாக்காகி போய் பார்க்க, ஏன்ப்பா கொடைக்கானல் ஊட்டின்னு சொல்லிகிட்டு இருக்க, அங்கே என்ன பெருசாக இருக்க போகுது, அங்கே அது மலையிலேருந்து தண்ணி வரும், அதில் கீழே நின்று குளிக்க போகிறீங்க, இது ஒரு பெரிய விஷயமா, அங்கே என்ன இருக்குன்னு எல்லாரும் இம்புட்டு காசு செலவு பண்ணி போகிறாங்களோ எனக்கு தெரியலை, எனக்கு பார்க்க நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம ஊருக்குள்ளேயே எங்கேயாவது சுற்றி பார்த்துட்டு வந்தால் தேவையில்லன்னு தோணுதுன்னு சொல்ல, உடனே இங்கே சரவணனும் அப்படியாப்பா அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க வாக்கிலேயே. இங்கே கதிர் சிரிக்கிறத பார்த்துட்டு இங்கே பாண்டியன் பார்க்குறாரு. ஏ என்னடா இப்போ ஏன்டா சிரிச்சிட்டு இருக்கேன்னு கேட்க, கொடைக்கானலும் நம்ம ஊரும் ஒன்றா, ஊட்டியும் நம்ம ஊரும் ஒன்றா, அண்ணன் தான் போகிறேன்னு சொல்லி கேட்குதுன்னா இப்படி நீங்கள் இப்படி வேணான்னு சொல்கிறீங்க, எல்லா ஊரும் ஒன்றாயிருமா, உங்களுக்கு தான் வயசாயிருச்சு, அவங்க தான் சுற்றி பார்த்துட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்ல, என் பையனை ஒன்றும் சொல்லலை, நீ என்ன வாயை திறந்துட்டு இருக்க, உன் வேலையை மட்டும் பாரு சரியா, அவனுக்கு தெரியும் எங்கே போகணும் ஏதுன்னு. ஏன்ப்பா சரவணா நான் சொல்கிறதுல உனக்கு ஏதாவது பிடிக்கலையா அப்படின்னு கேட்க, சேச்சா இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி பக்கத்துலேயே போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் மயில் இல்லை மாமா அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு, இந்த மாதிரி வெளியே போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நைட்டு என்கிட்ட சொன்னார், அதான் சரின்னு அப்படின்னு சொல்ல, என்னப்பா மயில் உனக்கும் இப்படி வெளியில் போய் சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு கேட்க, உடனே மயிலும் ஊன்னு தலையாட்டிடுறாங்க. எல்லாருக்கும் அதிர்ச்சியாக போகுது. மாமா முன்னாடி இப்படி அவங்க கருத்து சொல்கிறதுக்கே பெரிய தைரியம் வேணுமேன்னு நினைக்கும் போது இங்கே பாண்டியன் வந்து சரிப்பா அப்போ ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நீங்களே ஆசைப்படும் போது நான் அதை தடுத்தா சரி இருக்காது, இப்போ புதுசாக கல்யாணம் முடிஞ்சிருக்கு, நீங்கள் இப்படிலாம் வெளியே சுற்றி பார்க்க ஆசைப்படுறீங்கிற போது போகிறது தான் நல்லது, நல்லபடியாக போயிட்டு வாங்க, நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடுறாரு. உடனே எல்லோரும் சாப்பிட்டு முடிய எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுது, என்னடா இது நம்ம அப்பா தானே அப்படின்னு. இவர் எந்திரிச்சு கையெல்லாம் கழுவிட்டு, சரவணா ஏதாவது காசு கீசு வெளியே போக தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லு, என்ன மயில் என்னென்ன கேட்குதோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், எப்போ போகிறீங்க ஏதுன்னு சொல்லிக்க, நான் முன்னாடியே அப்போ தான் காசு ஏற்பாடு பண்ண கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக எல்லாருக்குமே ஆச்சரியமாக போகுது. மாமா நீங்கள் எவ்வளோ கொடுக்கலான் இருக்கீங்க செந்தில் மாமாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கேட்க, உடனே இங்கே பாண்டியனும் என்னப்பா வெளியே போனால் ஒரு செலவுக்குன்னு ஒரு 5000 ரூபா 6000 ரூபா செலவாகுமா, அவ்வளோ கொடுத்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது. நம்மளுக்கு மட்டும் சென்னை போகிறதுக்கு ஒத்த 1000 ரூபாய் கொடுத்து அனுப்பிட்டு இங்கே மயிலை சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் இவ்வளவு காசான்னு சொல்லிட்டு மீனா யோசிக்கிறாங்க. இங்கே பாண்டியனும் என்ன கோமதி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுறேன். இங்கே மயிலும் ரொம்ப சந்தோஷமாக ஐயா மாமா அப்படி ஒத்துக்கிறவாருன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு கிச்சனுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே கோமதி அரசி மீனா 3 பேரும் பேசிக்கிறாங்க. ராஜேஷ் சொல்கிறாங்க, மாமா ஒத்துக்குருவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அத்தை அப்படின்ட்டு. நானும் தாண்டி என்னடி இது கனவான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு இங்கே கோமதி சொல்ல, உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, ஏன் அத்தை நாங்கள் சென்னை போனப்போ மட்டும் ஒத்த 1000 ரூபாயை எடுத்து எங்ககிட்ட கொடுத்துட்டு இந்தான்னு சொல்லி சொன்னார்ல, இந்த மாதிரி இவங்களுக்கும் 1000 ரூபா கொடுப்பாருன்னு பார்த்தா 6000 ரூபா பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, அதாண்டி எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது, இந்த மனுஷன்ட்ட இருந்து ஒரு 500 ரூபா காசு கூட வாங்க முடியாது, இப்போ சரவணனுக்கு மட்டும் இத்தனை காசு கொடுக்குறான்னு சொல்ல, அது சரவணனுக்காக இல்லாத இந்த மயிலுக்காக என்னன்னு தெரில, மயிலை தலையில் தூக்கி வச்சு நம்ம மாமா ஆட ஆடனா ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறாரு, எதுக்கு தான் தெரியல. இந்த மயிலுக்கு தான் எங்கே போய் நிற்க போதோ எனக்கே தெரியல. சும்மாவே இந்த மயிலை பிடிக்க முடியாது, எப்போ பார்த்தாலும் பறந்துக்கிட்டே தெரியும். இப்போ பார்த்தா இந்த டூருக்கு வேற போகிறாங்க, இனிமேல் மயிலை பிடிக்க முடியாத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை சொல்லுடி இனிமேல் அவள் என்ன ஆட்டம் ஆட போகிறாளோ தெரியல, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை இந்த மாதிரி டூர் போகலான்னு முடிவில் இருக்கோன்னு. சரவணா பார்த்தியா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, பொண்டாட்டிகிட்ட மட்டும் சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட மட்டும் பெர்மிஷன் கேட்டுட்டு போகிறான். நான் இந்த வீட்டில் ஒரு பொருட்டாகவே யாருமே நினைக்கலடி, என்னைய ஒரு பொம்மை மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஆமாத்தா ஆமாத்தா நீங்கள் வந்துட்டு ஒரு வெத்து வேட்டாக தான் ஆயிட்டீங்க. இனிமேல் நாங்கள் வெளியே போகிறதுனா கூட உங்ககிட்ட கேட்காம மயில்கிட்ட தான் கேட்டுட்டு போகணும் போலயே, என்ன ராஜி அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் ராஜியும் ஆமாம் நம்ம இனிமேல் மயிலை பகைச்சிக்க கூடாதுக்கா, இனிமேல் அத்தையை கூட பகைச்சிக்கிறலாம், மயிலை பகைச்சிக்கவே கூடாது. உடனே அத்தையை இனிமேல் கண்டுக்கவே கூடாது மயிலே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் நடக்க எங்கள் ராஜியும் பின்னாடியே போகிறாங்க மயிலக்கான்னு. உடனே கோமதி பார்க்குறாங்க, வீட்டில் நம்மளை ஒன்றுக்கும் உதவாததாகவே இந்த மனுஷன் ஆக்கிடுவார் போலயே, மயிலுக்கே முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை தூக்கி ஒரு டஸ்ட்பின் மாதிரி போட்டுருவார் போல், கண்டிப்பாக அப்படி தான் தெரியுது, விடவே கூடாது இவளை. இவளை வந்து இனிமேல் மாமா கிட்ட பேசவே விடக்கூடாது. பாண்டியன் கிட்ட பேசுனா அவ்வளோதான், அந்த பாண்டியன் வேற நம்மளுக்கு எதிராக திரும்பிடுவார் போல். ஐயோ என்னடி கோமதி இப்படி புருஷனை பேர் சொல்லி இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு, சரி மனசுக்குள்ளே தானே நினைக்கிறோம், மனசுக்குள்ளையாவது இவரை இப்படி திட்ட முடியுது, இந்த மனுஷனை வச்சுக்கிற நைட்டு தூங்குறதுக்கு வருவார்ல அப்போ இருக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி நினைக்கிறாங்க.